வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு அரசு வேலை யாருக்கு கிடைக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு வந்து அரசு வேலை பெறக்கூடிய ராசிகளை தான் பார்க்க இருக்கிறோம். முதல் ராசி ரிஷப ராசிங்க. ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி வருகிறார். ராகு கேது வந்து மிகவும் வந்து சாதகமான ஒரு இடத்திற்கு வந்து நான்கு பத்தாக பிரிகிறது. நான்காம் இடத்தில் கேதுவும் பத்தாம் இடத்தில் வந்து ராகு வருவது மிகவும் சிறப்பு. வருட துவக்கத்திலேயே வந்து கேது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் வந்து அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏழு ராகு கேது பயிற்சி ஜூனுக்கு பிறகு வந்து அதுவும் நாலு பத்தாக பிரிகிறது. சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது வந்து அரசு வேலையை கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பை தான் வந்து காட்டுகிறது. குரு பயிற்சி வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து குரு வந்து ஏப்ரலில் மொத்தம் மூணு பயிற்சி நடக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுல. குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்தில் வந்து ஆறு எட்டு பத்தாம் இடத்தை பார்ப்பது கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் இது மாதிரியான வந்து அரசு அரசு சம்பந்தமான வேலைகளுக்கு முயற்சி செய்வதவர்களுக்கு கண்டிப்பாக வேலையான கிடைக்கும். அனைவருக்கும் கிடைக்கும் அவசியம் கிடையாது. விதி மதி கதி மூன்று ஒத்தனை உங்கள் ஜாதகத்தில் அரசு குறிக்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாவது ராசி சிம்ம சிம்ம பாவத்தை வந்து ஒரு சுபக்கிரகம் பார்த்து சூரியனை உங்கள் ராசி லக்கணத்துக்கு கேந்திர பலம் பெற்று ஒவ்வொரு லக்கணத்துக்கு யோக திசை நடக்கும். அந்த யோக திசை நடப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த பல அரசு வேலை கிடைக்கும். அடுத்து மிதுன ராசிக்கு வந்துச்சு. மிதுன ராசிக்கு வந்து மூன்றாம் இடத்தில் கேது, ப பாகிஸ்தானில் ராகு வந்தால் அது குருவின் பார்வையில் வேற வந்து விடுகிறார். அது ஜூனுக்கு அப்புறம்தான். மாத துவக்கத்திலேயே வருட துவக்கத்திலேயே வந்து மிகச் சிறப்பாக வந்து கோள்கள் அமைகிறது. சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து அடுத்து இருக்கிறார். அடுத்து பத்தாம் இடத்துக்கு வர போகிறார். குரு பகவான் ஒரு ராசிக்கே வந்து வர வந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் சிம்ம பாவத்தை சுபக்கிரகம் பார்த்தாலும் சரி இருந்தாலும் சரி, சூரியன் வீடு கொடுத்த சூரியன் வந்து ராசி லக்கணத்தை கேந்திரம் மூலம் பெற்று ஒவ்வொரு லக்கணத்துக்கும் யோக திசைன்னு நடக்குங்க. அந்த யோக திசை வந்து நடக்கணும், இவருக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். அடுத்து வந்து பார்க்கும்போது மூணாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு வந்து பார்க்கும்போது கண்டிப்பா கன்னிக்கு வந்து ஜென்மத்திலே கேது ஏழு, அடுத்து ஆறு பன்னெண்டாக வந்து கேது ராகுகேதுகள் வந்து ஜூன்ல வந்து பயிற்சி ஆகுது. குரு உங்கள் ராசியை பார்க்கிறார் வருட துவக்கத்திலே.
அவர் வந்து பார்க்கும் பொழுது மிகவும் வலுவாக பத்தாம் இடத்திலிருந்து ரெண்டு நான்கு ஆறாம் இடத்தை பார்ப்பது நல்ல வேலை, அரசு சம்பந்தமான வேலை வந்து கிடைக்கக்கூடிய ராசிகள். அடுத்து வந்து கன்னி ராசிக்கு வந்து அந்த யோகம் வந்து இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் விதியில் இருக்கணும். விதி மதி கதி சிம் சிம்ம பாவத்தை சுபகிரகம் வந்து பார்க்கணும். வீடு கொடுத்த சூரியன் வளர்த்திருக்கணும். உங்க லக்னத்துக்கு யோக தசையும் நடந்திருக்கணும். விதி மதி கதி மூன்று ஒத்துழைக்கும் போதுதான் வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து அரசு உத்தியோகம் வந்து கிடைக்கும். எல்லா விதத்துக்கும் வந்து கிடைக்காது. யோக திசையும் நடக்கணும், விதியிலையும் இருக்கணும், மதிங்கிற தசாபத்தையும் உதவணும், கதிங்கிற கோல்சார தொடர்பும் இப்போ ஒத்துழைக்குது. அதனால் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. துலா ராசிக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கு குரு வருகிறார் ஏப்ரல் பிப்ரவரி. சனி பகவான் வந்து ஆறாம் இடம் மிகச்சிறப்பு. அது இல்லாமல் வந்து ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது ஆஹ் ராகு பயிற்சி வந்து மிகவும் வந்து சாரமாக சாதகமாக வருகிறது. ஐந்தாம் இடத்தில் ராகு, பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் ராகு குரு பார்வையில் வந்து வருகிறார். அதனால் ராகுவும் பாதிக்க மாட்டார், வளர்ப்பார். மிகச்சிறப்பு. எனவே துளாராசிக்கு வந்து கண்டிப்பா வந்து அரசு பணியானது கண்டிப்பா வந்து கிடைக்கும். அடுத்து வந்து பார்க்கும்போது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி எட்டாம் இடத்தில் வந்து குரு வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து வருகிறார். அவர் எட்டுல இருந்து பன்னெண்டு ரெண்டு நாலாம் இடத்தை பார்ப்பது வெளியூர் வெளிமாநிலம் அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு வேலையானது வந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்பொழுது ராகுவா நான்காம் இடத்திற்கும் பத்தாம் இடத்துக்கு கேது வந்து ஜூன் மாதத்திற்கு வருகிறது. அதன் மூலம் வந்து அஞ்சு ப பதினொன்றாம் இருக்கக்கூடிய கேது நாலு பத்தாக ராகு கேதுக்கள் வந்து வருவது சிறப்பு. கண்டிப்பா வந்து உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் வந்து அவர் வந்து மிக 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 வலுவாக ஐந்தாம் இடத்துக்கு சென்றாலும் அவர் சு குரு ஒரு சுபகிரக வீட்டில் வந்து ஒரு பாவர் சென்று இருப்பது கண்டிப்பாக பெரிய அளவு வந்து பாதிக்காது. அரசு வேலை கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டு. உங்கள் ஜாதகத்தை விதி மதி கதி மூன்று ஒத்துழைக்கும். விதியில இருக்கணும், சிம்ம பாவம் வலுத்து இருக்கணும். சிம்ம பாவம் வலுத்து சூரியன் ராசி லக்னத்து கேந்திர மூலம் வந்து பெற்று நல்ல ஒரு வலுவான நிலையில வந்து இருக்கும். வலுவான நிலைன்னா வந்து பாவக்கிரகோட டச் வந்து வந்துருச்சுன்னா கண்டிப்பா வந்து கிடைக்காது. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது அடுத்து வந்து பார்க்கும்போது இன்னொரு ராசி தனுசு ராசிக்கு கண்டிப்பா சிறப்பு. ஏழாம் இடத்துக்கு குரு செல்கிறார் ஏப்ரலுக்கு அப்புறம். ஏன்னா ஏப்ரலுக்கு அப்புறம் தான் வேலை. ஏன்னா ராசிநாதன் சற்று வீக்காக இருக்கிறார். ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது. அடுத்து வந்து ஏப்ரலுக்கு அந்த பிறகு வந்து உங்க சனி பகவான் நாலாம் இடத்துக்கு செல்கிறார். நாலாம் இடம் சென்றாலும் வந்து ஒரு குருவின் வீட்டில் இருந்தால் பெரிய அளவு பாதிக்க மாட்டார். அதே மாதிரி வந்து ஆஹ் மூன்றாம் இடத்தில் ராகுவும் ஒன்பதாம் இடத்தில் கேது. மூன்றாம் இடத்தில் ராகு என்ன புகழ் வெற்றி கீர்த்தி அனைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் மிகவும் வந்து சிறப்பான ஒரு அமைப்பு. ராசிநாதனே உங்கள் ராசியை பாருங்க. கண்டிப்பா வந்து உங்க ஜாதகத்தில் விதி மதிகதி யாருக்கெல்லாம் வந்து சாதகமா இருக்கோ அரசு வேலை கண்டிப்பா வந்து கிடைக்கும். அடுத்து வந்து பார்க்கும் பொழுது மகர ராசிங்க. மகர ராசிக்கு மிகவும் சிறப்பு. அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்திற்கு வந்து சென்று பத்து பன்னெண்டு ரெண்டாம் இடத்தை வந்து பார்ப்பது வெளியூர் வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலத்திலிருந்து அரசு பணி அரசு பணிக்காக காத்திருக்கும் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. மகர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி செல்வதும் ஏப்ரலுக்கு அப்புறம். அடுத்து வந்து ராகு கேதுக்கள் வந்து ரெண்டு எட்டு அச்சுக்களாக ஜூன் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறார். அதுவும் குருவின் பார்வையில் வந்து விடுகிறார். ராகு ரெண்டாம் இடத்துல இருப்பவர் சற்று பாதகம் சொன்னாலும் அவர் குருவின் பார்வையை வந்து விடுகிறார். கேது வந்து வலுவாக வந்து எட்டாம் இடத்தில் வந்து இருக்கிறது. எனவே வந்து அது வந்து சாதகமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஏப்ப அதனுடைய பலன் வந்து ஏப்ரலுக்கு பிறகுதான் வந்து நூறு சதம் வந்து இந்த மகர ராசிக்கு வந்து அரசு நியாயம் கிடைக்கும். உங்கள் ஜா விதி ஜாதகத்தில் இருக்கணும். விதி மதி கதி கதிங்கிற கோல்சார் தொடர்பு ஒத்துழைக்காம ஒருவருக்கு அரசு வேலை வந்து கிடைக்காது. இது வந்து திருக்கணிதப்படி வாக்கியம் வந்து சுத்த வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டு பேர் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா இந்த வீடியோ விநாயகர் பெருமானோட ஒரு வீடியோ ஒன்று இருக்கும். பத்து நிமிட வீடியோவாக லென்த்தாக போட்டிருக்கேன். ரெண்டு வருஷம் ஆச்சு கணிச்சு டூ இயர்ஸ் எகோ இருக்கும். இரநூத்தி ஐம்பத்தாறு வியூஸ் தான் பார்த்துருக்காங்க. அதோட லாக் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வரான யூடியூப்ல போய் தமிழ்நாட்டு பேர் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய வீடியோ வரும். அதில் வந்து ஒரே பதிவில் ரெண்டு தலைவர்களை வந்து சொல்லியிருக்கிறேன். ஒன்று வந்து ப்ரெடிக்ஷன் பாக்ஸ் ஆயிடுச்சு, இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் தெரியும். அர்ஜுனனுக்கு வந்து ஒரே குறியில் வந்து ஒரு பறவையோட கண்கள் தான் தெரிந்தது. எனக்கு அடுத்த கிளையில் உள்ள பறவையோட கண்கள் இருந்ததுன்னா ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள் வந்து கணித்துள்ளேன். ஒன்று ப்ரெடிக்ஷன் ஃபர்ஸ்ட் குருவி ப்ரெடிக்ஷன் பாஸ், செகண்ட் குருவி ப்ரெடிக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும். நூறு சதம் தொண்ணூறு பெர்சன்ட் சக்சஸ் ஆகிற மாதிரி இருந்தால் தான் ஒரு வந்து பதிவை வந்து போடுவேன். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் பின் வச்சாலும் அஸ்ட்ரோ ராஜாராம் பண்ண வீடியோ மூவாயிரம் வியூவர்ஸோட அதுவும் லாக் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்க்கும்போது எப்படி பெற்ற வெற்றி, எந்த கட்சி வெற்றி பெறும்னு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா அதுவும் வந்து நான் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழ்நாட்டில் வந்து முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ்நாட்டு பண்ணால் ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதுவும் லாக் ஆயிடுச்சு. போய் பாருங்க. விதி மதி கதி மூன்று ஒத்துழைக்கும் போதுதான் ஒருவருக்கு அரசு பணி கிடைக்கும். அரசு சிஎம் இருந்தாலும் சரி, பிஎம் இருந்தாலும் சரி, எந்த எம்எம் இருந்தாலும் சரி, விதியிலையும் இருக்கணும், மதியும் ஒத்துழைக்கணும். கதிங்கிற கோல்சார் தொடர்பு உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்கணத்தை சுபக்கிரகம் பார்க்கணும். லக்னாதிபதி வந்து மிக வலுவா எல்லா இதுவும் வந்து பொருந்தி வருபவர்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த புத்தாண்டு மிக மிக சிறப்பான புத்தாண்டாக வந்து இருக்க இருக்கிறது. கண்டிப்பாக வந்து அரசு வேலைக்கு முயற்சி பெறுவதற்கு உங்கள் ஜாதகத்தில் இந்த இது நான் சொல்லக்கூடிய விதி மதி கதி கதி சாதகமாக இருக்கும். விதி மதி சாதகமாக இருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். உங்களிடம் இருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.